நிறைய பேர் ஒரு லேப்டாப் அதிக விலை அப்படின்னா அதோட பெர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா இது ஒரு பெரிய கட்டுக்கதை. உண்மை என்னன்னா, விலை அதிகமான லேப்டாப்களில் பிரீமியம் ஃபீச்சர்ஸ் பிரீமியம் ஃபீச்சர்ஸ் இருக்கலாம். ஆனா அதோட வேகம் அல்லது பெர்ஃபார்மன்ஸ் எப்போதுமே சிறந்ததுன்னு சொல்ல முடியாது. சில சமயம் குறைவான விலையுள்ள லேப்டாப்கள் கூட உங்களோட தேவைக்கு ஏற்ப சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம். லேப்டாப் வாங்கும்போது விலையை மட்டும் பார்க்காம அதோட ப்ராசஸர் ப்ராசஸர் ராம் ரேம், எத்தனை ஜிபி மற்றும் எஸ்எஸ்டி எஸ்எஸ்டி இருக்கான்னு பாருங்க. இதுதான் ஒரு லேப்டாப்போட வேகத்தை தீர்மானிக்கும் முக்கியமான காரணிகள். ஒரு லேப்டாப்போட விலையை மட்டும் வச்சு அதன் திறனை நிர்ணயம் பண்ணாதீங்க. உங்களோட பயன்பாட்டுக்கு ஏற்ற சரியான ஸ்பெசிபிகேஷன்ஸ் ஸ்பெசிபிகேஷன்ஸ் உள்ள லேப்டாப்பை தேர்வு செய்யறதுதான் புத்திசாலித்தனம். இது ஒரு மில்லியன் ரூபாய் மிச்சப்படுத்த உதவும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மேலும் இது போன்ற தகவல்களுக்கு TechResQ வை ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.